Yesuvin Anbu. கிறிஸ்து இயேசுவின் நாமத்தினாலே உங்களுக்கு அன்பின் வாழ்த்துக்கள். சங்கீதம் நூற்றி முப்பத்தி ஒன்பதாம் அதிகாரம் ஐந்தாம் வசனம். முற்புறத்திலும் பிற்புறத்திலும் நீர் என்னை நெருக்கி உமது கரத்தை என் மேல் வைக்கிறீர். ஆம் பிரியமானவர்களே, இதோ கர்த்தர் உங்களை முன்னும் பின்னும் நெருக்கி அவருடைய கரத்தை உங்கள் மேல் வைத்து உங்களை உயர்த்த வல்லவராயிருக்கிறார். இந்த காலகட்டத்திலே நீங்கள் மிகவும் கவலைக்குள்ளாக இருக்கலாம், வேதனைக்குள்ளாக இருக்கலாம். ஆண்டவரே, நான் மிகவும் நெருக்கப்படுகிறேனே, துன்பத்திற்குள்ளாய் கடந்து செல்லுகிறேனே என்று கடினமான சூழலில் இருக்கலாம். கர்த்தர் உங்களை பார்த்து சொல்லுகிறார், கர்த்தர் நான் உங்களை உயர்த்துவேன், நானே உங்களை உயர்த்துவேன் என்று சொல்லியிருக்கிறார். அவர் முன்னும் பின்னுமாய் உங்களை நெருக்குவது அவர் தன் மார்போடு உங்களை அணைத்து கொள்வதற்கு, அவர் உங்கள் தலை உங்கள் தலையின் மேல் அவர் கரங்களை வைத்து உங்களை உயர்த்துவதற்கு. எனவே நீங்கள் முன்னும் பின்னுமாய் நெருக்கப்பட்டு கர்த்தரோடு கூட இணைந்து அவர் உங்களை உயர்த்துவார். அவர் உங்களை அணைத்து கொண்டு உங்கள் மேல் தன் கரங்களை வைத்து உங்களை எடுத்து பயன்படுத்தி உயர்த்த வல்லவராயிருக்கிறார். ஏற்ற காலத்திலே உங்களை உயர்த்துவேன், அப்படியே செய்வேன். ஆமென்.